வணக்கம். மொழி பயன்பாடு பற்றி இந்த காணொளியில் சில தகவல்களை காணலாம். வள்ளி, வள்ளி இரண்டு பெயர்களையும் நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்துகிறோம். இதற்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வள்ளி. வள்ளி என்பது முருகர், இறைவன் முருகருடைய மனைவியின் பெயராக குறித்து கொள்ளலாம். அதே போல வள்ளி கிழங்கை அகழ்ந்து எடுத்து குழியிலிருந்து தோன்றியவர் அப்படிங்கிற பொருளை குறிக்கிற மாதிரி தான் இவங்களுக்கு வள்ளி அப்படிங்கிற பேரை வச்சிருக்கிறாங்க. அதனால வள்ளி கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு அப்படிங்கிறதுல அந்த சொற்கள்ல அப்படியே பயன்படுத்தலாம். அதே போல இந்த அம்மையாரை குறிக்கக்கூடிய வள்ளி மலை, வள்ளி குகை, இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு குறிக்கக்கூடிய வள்ளி கும்மி, இதில் எல்லாம் இந்த சொல்ல பயன்படுத்தலாம். அதே போல அடுத்ததாக வள்ளி, ஒரு கொடியின் பெயரை குறிக்கக்கூடிய சொல் வள்ளி. பொதுவாக பெண்களின் பெயருக்கு பின்னால இதை சேர்த்து சொல்லுவாங்க. இந்த வள்ளி என்னும் சொல் வலிமை உள்ளவர், வல்லமை பெற்றவர் அப்படிங்கிற பொருளையும் அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அமுதவள்ளி, இன்பவள்ளி, ஆனந்தவள்ளி, அந்த மாதிரி பெண்களின் பெயருக்கு பின்னால பயன்படுத்துறோம். பெண்களின் மென்மையை குறிக்கிற மாதிரியும் கொடி போன்று மெலிந்தவர்கள் அப்படிங்கிற பொருளையும் பயன்படுத்தலாம். அடுத்ததாக சகலகலா வள்ளி அப்படிங்கிற பெயர்ல சகல கலைகளிலும் வல்லமை பெற்றவர் அப்படிங்கிற பொருள்ல இந்த சொல்ல பயன்படுத்தலாம். நன்றி.